அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cook with Nisha. உங்கள் பேர் நிஷா பேசுகிறேன். இப்போ நான் பார்க்க போகிறது muttaikose சில்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அங்கே கிச்சனுக்கு போகலாம். ஒரு பவுலில் 100 கிராம் முட்டைகோஸை கட் பண்ணி போட்டுங்க. ஒரு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு சால்ட் போட்டுங்க. 3 டீஸ்பூன் சோள மாவு, 5 டீஸ்பூன் மைதா. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுங்க. அதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வானொலியில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிங்க. உருண்டை பிடிச்ச முட்டைகோஸை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஸ்லோவாக இருக்க வேணாம், வேகமாக இருக்க வேணாம், மீடியமாக வச்சுங்க. அப்போ திருப்பி விட்டுங்க. இப்போது முட்டைகோஸ் ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் அதே ஆயிலேயே இப்போது சில்லிக்கு தேவையான மசாலாவை செஞ்சுக்கலாம். 2 ஆனியன் பொடிச்சாக கட் பண்ணி போட்டுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க.
நல்லா வதங்கினோடனே 2 தக்காளியை அரைச்சி போட்டுங்க. பெருசாக இருந்தால் 1 போதும், சின்னதாக இருந்தால் 2 போட்டுங்க. வெங்காயம் தக்காளியும் நல்லா கொதித்தோடனே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுங்க. ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுங்க. இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்புலேயே இருக்கட்டும். நம்ம ஊற்றின ஆயில் மேலே வர வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ஃப்ரை பண்ண முட்டைக்கோசை போட்டுங்க. இப்போ சில்லி மசாலா முட்டைக்கோசோட சேர வரைக்கும் 5 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும். அடிக்கடி கிளறி விட்டுங்க. இது ரசம் சாம்பார் கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்ல side dish ஆக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான சுவையோட நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.